அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அதுக்கு உண்டான ப்ரூஃபோட வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக உள்ளது இந்த எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக எப்போ APPOINTMENT ORDER கொடுப்பாங்க அப்படின்னு எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நீதிமன்றங்களில் பல வழக்குகள் இருந்துச்சு, உங்கள் அனைவருக்குமே தெரியும். நிறைய வழக்குகள் ஒவ்வொரு எக்ஸாம் இதையும் அந்த வழக்கு போடப்பட்டது. இப்போ என்ன அப்படின்னா, ஆனால் எந்த வழக்குலையுமே வந்து இன்ட்ரீம் ஸ்டே வந்து அவங்க தரவே இல்லை. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஏடபிள்யூஎஸ் சம்மந்தமாக வெளிவரக்கூடிய ஒரு அஃபீஷியல் அறிவிப்பில் வழக்குகள்னால இந்த APPOINTMENT ORDER தரது ஸ்லோ ஆகலை அப்படின்னு அவங்க வந்து முறையாக வந்து அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்டிஎம் சம்மந்தமான ஒரு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட முடிவு வருவது வரதுக்குள்ளாக எந்த ப்ராசஸும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இன்ட்ரீம் ஸ்டே அப்படிங்கிற ஒரு ஆர்டரை கொடுத்துட்டாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, எந்த ஒரு போஸ்ட் ஆர்டர் செலக்ட் பண்ணிட்டாங்க, ஆனால் APPOINTMENT ORDER யாருக்கு தரவே இல்லை, நின்று போச்சு. இது இது பல பேர் பல மாதிரி எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு கேட்டே இருந்தாங்க. இத்தகைய சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னது வந்து ப்ரைவேட் காலேஜில், தனியார் பாலிடெக்னிக் காலேஜில் தமிழில் படித்து தமிழ் வழியில் எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு வழக்கு போட்டாங்க இல்லையா? அதனால இந்த வழக்கினுடைய பிஎஸ்டிஎம் சம்மந்தமான இந்த வழக்கினுடைய முடிவு தெரியும் வர எம்ஏடபிள்யூஎஸ் எந்த ஒரு அடுத்த ஸ்டெப் எடுக்கக்கூடாது, நாங்கள் ஒரு இன்ட்ரீம் ஸ்டே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டு எந்த ஒரு அடுத்த அறிவிப்பும் வெளியிடாமல் ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலாக அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி, இப்படியே காலம் தாழ்த்தி போனோம் அப்படின்னா APPOINTMENT ஆர்டருக்கு இன்னும் தள்ளி போகும். அதனால் வந்து நம்ம வந்து இதை எப்படி விடக்கூடாதுன்னு சொல்லி எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இன்ட்ரீம் ஸ்டேவை வந்து கேன்சல் பண்ணணும்னு சொல்லி நம்மளுடைய உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அந்த வழக்கு பதிவினுடைய நீட்சியாக நேற்று என்ன பண்ணாங்கன்னா உச்சநீதிமன்றம் அந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ணி ஒரு ஆர்டர் விட்டுருக்காங்க. உங்கள் அனைவருக்குமே தெரியும், நம்மளோட வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இன்ட்ரீம் ஸ்டேவை வந்து கேன்சல் பண்ணி உச்சநீதிமன்றம் வெளியிட்ட அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி நேற்று நைட்டு நம்ம வீடியோ போட்ட பிறகு நம்ம வீடியோவை பார்த்துட்டு நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் நம்மக்கிட்ட கேள்வி கேட்டாங்க, ஃபோனில் பேசினாங்க, நம்ம ரிப்ளை பண்ணோம். அதில் ஒருத்தர் சொல்லியிருந்தார், ரொம்ப மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணார், அவருடைய பொண்ணு தேர்வு அந்த வேலைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க சார், எப்போ கொடுப்பாங்க APPOINTMENT ORDER, அடுத்த அப்டேட் எப்போ வரும்னாரு. அப்புறம் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அதாவது நாளை, அதாவது நேற்று சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, நாளை கா நாளை கூட வரலாம். நாளை நாளை சனிக்கிழமை லீவாக இருந்தால் கூட மண்டே கண்டிப்பாக வந்துடும். நாளைக்கே நம்ம எதிர்பார்ப்போம், நாளைக்கு இல்லாட்டி நம்ம நாளன்னைக்கு எதிர்பார் மண்டே எதிர்பார்ப்போம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காலையில் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது டிஎம்ஏ உடைய அஃபீஷியல் அப்டேட்டில் வெப்சைட்டில் டிகிரி ஸ்டாண்டர்ட் போஸ்ட்டுக்கு உண்ட உண்டான லிஸ்ட்டையும், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு உண்டான லிஸ்ட்டையும், டிப்ளமோ லெவலில் உ உண்டான லிஸ்ட்டையும் வெளியிட்டிருக்காங்க. முப்பத்தி ஒன்று மூணுக்கு பிறகு அவங்க ஏப்ரல், மே, ஜூன் அப்படின்னு சொல்லி மூணு மாதம் எந்த அப்டேட்டுமே இல்லாமல் இருந்த நம்மளுடைய எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய வெப்சைட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வெளியிட்டிருக்காங்க. ஃபைனல் ரிசல்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுதான் வந்து ஃபைனல் ரிசல்ட். அதில் degree standard post, sanitary inspector post, diploma standard போஸ்ட்னு சொல்லி வெளியிட்டாங்க. அப்போ நான் இதுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த டிகிரி லெவலில் தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய ஃபைனல் லிஸ்ட் முடிஞ்சு. இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. கரெக்டாக சொல்லிட்டாங்க. The list of register number of candidate selected provisionally for appointment by direct recruitment of the post of degree standard technical post in the department of M A W S is furnished பிலோன்னு போட்டாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா first assistant engineer planning municipality pay level, அதாவது டிஎம்ஏ முனிசிபாலிட்டியில் தேர்வு செய்யப்பட்டவங்க. அடுத்து டிஎம்ஏ கார்பரேஷனில் ஏஇ பிளானிங்கில் தேர்வு செய்யப்பட்டவங்க. இவங்க இவ்வளோ இதெல்லாம் இவங்கெல்லாம் தேர்வு செய்யப்பட்டவங்க. இதுதான் ஃபைனல். அடுத்து நம்மளுடைய டிடபிள்யூஏடிபி, அதில் பார்த்தீங்கன்னா ஏஇ மெக்கானிக்கலில் தேர்வு செய்யப்பட்டவங்க. அடுத்து சென்னை மெட்ரோ வாட்டரில் ஏஇ தேர்வு செய்யப்பட்டவங்க எலக்ட்ரிக்கல் பிரிவில். அடுத்து நம்மளுடைய டிடிபி டிபார்ட்மெண்ட்டில் ஏஇ சிவில் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கலில் தேர்வு செய்யப்பட்டவங்க. அடுத்து டிஎம்ஏ முனிசிபாலிட்டியில் ஏஇ சிவில் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் தேர்வு செய்யப்பட்டவங்க. அடுத்து கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் ஏஇ சிவில் மெக்கானிக்கலாக தேர்வு செய்யப்பட்டவங்க. அடுத்து டிஎம்ஏ கார்பரேஷனில் ஏஇ சிவில் மெக்கானிக்கலாக தேர்வு செய்யப்பட்டவங்க. அடுத்து சென்னை மெட்ரோ வாட்டர் சப்ளையில் ஏஇ சிவில் மெக்கானிக்கலில் தேர்வு செய்யப்பட்டவங்க. லாஸ்ட் பார்த்தீங்கன்னா வாட்டர் தமிழ்நாடு வாட்டர் சப்ளை போர்டில் ஏஇ சிவிலில் தேர்வு செய்யப்பட்டவன்னு சொல்லி எல்லாருடைய எண்களையும் வெளியிட்டாங்க. இதுதான் பதிவு எண். நோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக கீழே குறிப்பிட்டாங்க. The selection candidate is provis is purely provisional subject to the outcome of எஸ்எல்பினா உங்களுக்கு கோர்ட்னு அர்த்தம், சுப்ரீம் கோர்ட்னு அர்த்தம். S L P number one six nine four three one six nine four four two zero two five and other cases relating to this recruitment filed before the Honourable Supreme Court of India and other cases relating to this recruitment if any filed before the Honourable High Court of Madras Madurai Bench. ஓகேங்களா? The reserve list will be published separately. Reserve லிஸ்ட்னா யாரெல்லாம் வந்து அடுத்து இருக்காங்க அப்படின்னு அதை வந்து செப்பரேட்டடாக வந்து அவங்க அவங்க வந்து வெளியிடுவோன்ட்டாங்க. ஸோ இதுதான் வந்து அதனுடைய இது அப்ரூவல் கமிட்டி சொல்லிட்டாங்க. ஸோ யார் யார் நம்பரெல்லாம் யாரெல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் போஸ்ட் ஆர்டர் வாங்கினாங்களோ டிகிரி லெவலில் அவங்க அவங்க நம்பர் செக் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு APPOINTMENT ORDER வழங்கக்கூடிய அடுத்த ஸ்டெப்பு மூவ் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்தது டிகிரி லெவலில் உள்ளது. அடுத்து நம்ம சானிட்டரி இன்ஸ்பெக்டர் உள்ளதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுடைய யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்க அவங்களுடைய எண்கள். ஓகேங்களா? ஸோ சானிட்டரி இன்ஸ்பெக்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டிஎம்ஏ கார்பரேஷனில் தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய எண்கள், அடுத்து டிஎம்ஏ முனிசிபாலிட்டியில் தேர்வு செய்யப்பட்டவங்க, அடுத்து டவுன் பஞ்சாயத்தில் சானிட்டரி இன்ஸ்பெக்டராக தேர்வு செய்யப்பட்டவங்க, அடுத்து கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் சானிட்டரி இன்ஸ்பெக்டராக தேர்வு செய்யப்பட்டவங்க. ஓகேங்களா? ஒரே ஒரு வந்து அவங்க வித்துகல்டு பண்ணிட்டாங்க. ஸோ சேம் அதே தான். இது வந்து நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை பேஸ் பண்ணி தான் வெளியிட்டிருக்காங்க, போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இது. ஸோ இந்த மொத்த போஸ்ட் எண்ணிக்கையை நம்ம கால்குலேட் பண்ணால் நம்ம தெரிஞ்சு போகும். என்ன அப்படின்னா, அதாவது எவ்வளவு போஸ்ட்டுக்கு இவங்க வந்து போஸ்டிங் போட்டிருக்காங்க, அந்த நூற்றி பத்து போஸ்ட்டு இருக்கு இல்லையா எக்ஸ்ட்ரா, அந்த போஸ்ட்டையும் சேர்த்து போட்டிருக்காங்களா, இல்லை வந்து இந்த அறிவிப்பு கால்ஃபர் பண்ணும்போது இருந்த போஸ்ட்டை மட்டும் போட்டிருக்காங்களான்னு தெரிஞ்சு போகும். நம்ம இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம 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 இன்னொரு வீடியோ போடுவோம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முனிசிபல் நம்மளுடைய எம்ஐடபிள்யூஎஸில் டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்ட் உங்கள் அனைவருக்குமே தெரியும். டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்ட்டில் தான் அந்த பிஎஸ்சி சம்மந்தமாக கேஸ் போட்டாங்க. லாஸ்ட் என்ன பண்ணாங்கன்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா டவுன் பஞ்சாயத்தில் ஒர்க் இன்ஸ்பெக்டராக, அதாவது சிவில் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கலில் தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டு. அடுத்து நம்மளுடைய டிஎம்ஏவில் முனிசிபாலிட்டியில் ஒர்க் இன்ஸ்பெக்டராக சிவில் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கலில் தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டு.
அடுத்து நம்மளுடைய டவுன் பஞ்சாயத்தில் டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டர் அல்லது ஜேஇயாக தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டு. அடுத்து டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டரில் ஜேஇ பிளானிங்கில் தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டு. அடுத்து நம்மளுடைய டிஎம்ஏ கார்ப்பரேஷனில் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டாக சிவில் மெக்கானிக்கல் பிரிவில் தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டு. அடுத்து நம்மளுடைய டவுன் பஞ்சாயத்தில் ஓவர்சீராக சிவில் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கலில் தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டு. அடுத்து நம்மளுடைய டிஎம்ஏ முனிசிபாலிட்டியில் ஓவர்சீராக சிவில் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கலில் தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டு. அடுத்து வாட்டர் போர்டில் ஜேஇ சிவிலில் தேர்வு செய்யப்பட்டவங்க லிஸ்ட்டு. அடுத்து நம்மளுடைய டிஎம்ஏ முனிசிபாலிட்டியில் டிராஃப்ட்ஸ்மேனாக சிவில் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் பிரிவுகளில் தேர்வு செய்யப்பட்டவங்க லிஸ்ட்டு. அடுத்து கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷனில் டிராஃப்ட்ஸ்மேனில் சிவில் மெக்கானிக்கலில் தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டு. அடுத்து நம்மளுடைய டிஎம்ஏ கார்ப்பரேஷனில் டிராஃப்ட்ஸ்மேனாக சிவில் மெக்கானிக்கலில் தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டு. அடுத்து இந்த யாரெல்லாம் வந்து வித்துகல்டு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டையும் வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான். ஸோ இவங்க வந்து அந்த டிப்ளமோ பிஎஸ்டி மட்டும் அவங்க ஒன்றும் கீழே ஒன்றும் அப்லோட் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, டிப்ளமோ லெவலில் லிஸ்ட்டு, டிப்ளமோ சானிட்டரி இன்ஸ்பெக்டர், அப்புறம் நம்மளுடைய டிகிரி லெவலில் போஸ்ட்டு, இந்த மாதிரி மூன்று விதமான போஸ்ட்டுகள்லையும் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுடைய ஃபைனல் லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க இல்லையா? இதை யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட், அதாவது நம்ம போஸ்ட் ஆர்டர் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லார் எண்களும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அதை அதை கொடுத்து அவங்களுக்கு மெயில் பண்ணுங்கள். ஸோ ஃபைனல் லிஸ்ட்டில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். ஸோ கூடிய விரைவில் APPOINTMENT ORDER வழங்கக்கூடிய அடுத்த கட்ட ஸ்டெப்பு ஒவ்வொன்றும் அவங்க வெளியிடுவாங்க. யாரும் பயப்பட தேவையில்லை. நான் நம்ம சொன்ன பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தள்ளியெல்லாம் போகாது. சீக்கிரமாக வந்து APPOINTMENT ORDER கொடுக்கக்கூடியதான் அவங்க அவங்க இறங்குவாங்க. நம்ம ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். எக்காரணம் கொண்டு எடுத்ததை எடுத்த போஸ்டிங்கை அவங்க மாற்ற மாட்டாங்க, மாற்ற போகிறதும் கிடையாது. யாரும் பயப்பட வேணாம். நம்ம அப்போ சொல்லிக்கிட்டே இருந்தோம், அதான் நடக்கும். எது ரியாலிட்டியோ எது வந்து அஃபீஷியலோ நம்ம அதைத்தான் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். எல்லாருமே சொன்னாங்க ப்ரீவியஸாக இல்லை கேஸ் போட்டாங்க, இது கேன்சல் ஆயிரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம அப்போ சொல்லிக்கிட்டே இருந்தோம், இல்லை யாரும் பயப்பட தேவையில்லை, எடுத்தது எடுத்தது தான், கண்டிப்பாக அவங்களுக்கு போஸ்டிங் போடுவாங்க அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டே இருந்தோம். சில பேர் வந்து கமெண்ட்லாம் இல்லை நீ வந்து பொய் சொல்கிற அப்படிலாம் நம்மளை பேசியிருந்தாங்க. இப்போ அவங்க இப்போ அவங்கெல்லாம் மூஞ்சியை கொண்டு எங்கே வைப்பாங்கன்னு தெரியலை.
ஒரு மேட்ரு வெளிவருது அப்படின்னா நம்ம அதை ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அப்படி நம்ம தப்பாக சொன்னோம்னா வீடியோ நம்ம ஒன்று நம்ம டிலீட் பண்ணிடுவோம். ஸோ நம்ம ஒரு நாள் கூட தப்பாக வீடியோ நம்ம அப்லோடு பண்ணதே இல்லை. தவறாக ஒரு அப்லோட் பண்ணிட்டோம்னா நம்ம அது நம்ம வந்து நம்ம ரியாக்ட் கொடுத்தாகணும். ஆனால் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பரான சோர்ஸில் தான் வீடியோ அப்லோடு பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸாம் கேன்சல் ஆயிரும், புது எக்ஸாம் வைப்பாங்க, அப்படி இப்படின்னு என்னென்னமோ ரூமர் சொன்னாங்க. நம்ம ஃபஸ்ட்டுன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். அவங்க டிபார்ட்மெண்ட்டில் அஃபீஷியலாக வெளிவரக்கூடிய வெப்சைட்டில் அவங்க அப்டேட் பண்ணுறத பொறுத்து தான் இருக்குது. இந்த கரெக்டாக பண்ணிட்டாங்களா அப்டேட்டு? எல்லா லிஸ்ட்டையுமே அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. நீதிமன்றத்தில் அப்ளை பண்ணாங்க. அந்த தீர்ப்பு அடிப்படையாக வச்சு லிஸ்ட்டை வெளியிட்டாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு இதுதான். இதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாங்க, டிபார்ட்மெண்ட் லிஸ்ட்டை வெளியிட்டாங்க, ஃபைனல் லிஸ்ட்டு. ஸோ இந்த லிஸ்ட்டை பேஸ் பண்ணி கூடிய விரைவில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தரக்கூடியதையும் அவங்க வெளியிட்டுருவாங்க. ஸோ நம்ம இதுக்கு அடுத்து நம்ம ரெண்டு மூணு முக்கியமான வீடியோக்கள் இருக்குது. இந்த டிப்ளமோ பிஹெச்டி சொந்தமான ஒரு வீடியோ இருக்குது. அப்புறம் சானிடரி சொந்தமான ஒரு வீடியோ இருக்குது. ஸோ நம்ம அதான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து அதுக்கு உண்டான ப்ராப்பர் டேட்டாவை கலெக்ட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம். எந்த அப்டேட்னாலும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு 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 என்ன தெரியுதோ டவுட் இருக்கோ நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நம்ம ரிப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you.